நல்லா கோயிலுக்கு போயிட்டு சூப்பரான தரிசனம், சாமியை நல்லா கும்பிட்டுட்டு கல்யாணத்தையும் பார்த்துட்டு மக்கள் எல்லாருக்கும் நல்லா இருக்கணும், எல்லா ஜீவராசிகளும் நல்லா இருக்கணும். குட்டி கதை சொல்ல போகிறேன், நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், சூப்பராக இருக்கும். தள்ளி விட்டுறாம கதையை கேளுங்க. ம் முழு பூசணிக்காக சோத்தில் மறைக்கிற கதை. அது வந்து ஏதாவது தப்பு செஞ்சால் முழு பூசணிக்காய் சோத்தில் மறைக்கிறியடா அப்படின்னு இப்படி சொல்லுவாங்க. ஏதாவது ஒன்று தப்பு பண்ணிட்டா அவங்கள இப்படி சொல்லுவாங்க. அதுக்கு எதுக்கு சொல்கிறாங்க, எதனால் அது வந்துச்சு அப்படிங்கிறது ஒரு குட்டி கதையை சொல்ல போகிறேன். இது என்னென்னா, ஒரு ஏழை வீட்டில் பூசணிக்காய் வந்து போட்டிருந்தாங்க. கூரை மேலே பூசணிக்காய் நிறைய காய்ச்சிருந்துச்சாம். ம் ஒரு பணக்காரரு கோடீஸ்வரர் அந்த ஏழை வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருந்திருக்காரு. ம் அப்போ அந்த பணக்காரர் பார்த்துருக்காரு மாடியிலேருந்து அந்த பூசணிக்காய் அந்த ஏழை வீட்டில் கூரையில் உட்காந்துருந்துச்சான். அதை பார்த்தோன்னே இவன்கிட்டயா போய் நம்ம வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை என்ன பண்ணாராம், தெரியாமல் திருடிட்டாராம். மாடி வீட்டில் உள்ளவர் திருடி சாப்பிட்டுட்டார். அது எப்படியோ நியூஸ் வெளியாகி அது என்னன்னா எல்லாரும் பூசணிக்காய் திருடின வீடுன்னு சொல்லிட்டாங்க. அவர் வந்து அந்த பணக்கார எவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்தாலும் அதை கேட்டு வாங்கி சாப்பிட இது பண்ணிக்கிட்டு திருடி சாப்பிட்டதுனால அந்த பட்ட பேர் அந்த பணக்கார வீட்டுக்கு அந்த பட்ட பேர் வந்துருச்சு. அந்த பூசணிக்காய் வீடு திருட்டு போணுச்சு அந்த வீடா, இங்கே போனால் இந்த அந்த பூசணிக்காய் திருட்டு போன எடுத்தார் அந்த வீடா, அப்படியாவே எல்லாரும் சொன்னாங்க. ஒரு தலைமுறை ரெண்டு தலைமுறைன்னு போயிட்டே இருந்துச்சாம். ஒரு நாலு அஞ்சு தலைமுறை வந்தோடனே அஞ்சாவது தலைமுறையில் அவர் பேரன் வந்து பெரிய வேலைக்கு போய் அமெரிக்காவா லண்டனான்னு தெரியல, எங்கேயோ வேலைக்கு போயிட்டு அவர் நல்லா சூப்பராக வந்திருக்கார். வந்தோடனே அப்போ அந்த பேரை கேட்டோன்னே, அட பாவிகளா, எப்போதுமே அந்த பேரை சொல்லி இதுக்கு காதில் வாங்குறது அவருக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு. அந்த அமெரிக்காவில் வந்த பையனுக்கு, பணக்கார வீட்டு ப பையனுக்கு, என்னடா இது, இந்த இது எப்பயோ எவனோ செஞ்ச தப்புக்கு நம்ம இன்னமும் அந்த இது பேரை மாற்றவே முடியலையே, என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார்கிட்ட போய் ஒரு சாமியார்கிட்ட இது மாதிரி எங்கள் தாத்தா அப்படி செஞ்சிட்டாரு, அந்த பேரை மாற்றவே முடியல, எல்லாரும் அதையே சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, இதுக்கு என்ன வழி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப் கேட்கும்போது அந்த பையன்கிட்ட அவர் சொல்கிறார் சாமியார், நீ வந்து சாப்பாடு போடு, மத்தியானத்தில் சாப்பாடு போடுன்னு சொன்னார். சொன்னோன்னே சரி அப்படின்ட்டு மத்தியானத்தில் இலவசமாக சாப்பாடு, வடை பாயசம், கூட்டு பொரியலோட ரெண்டு நாள் தான் போட்டாராம். அதுக்கப்புறம் அது உள்ளே சோறு போடுற வீடா அந்த வீடு, நான் நேற்று கூட நான் அங்கே தான் சாப்பிட்டுட்டு வந்தேன், நல்லா இருந்துச்சு, அங்கே போய் சாப்பிடுங்க, சோறு போடுற வீடு சோறு போடுற வீடுன்னு அப்படியே வந்துருச்சான். ரெண்டு நாள் சோறு போட்டதுக்கே அவருக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்ல பேர் கிடச்சிருச்சு. எப்பயோ பண்ண தப்பு அந்த சோறு போட்டதுனால அந்த பூசணிக்காய் திருடினது மறைஞ்சு போய் சோறு போடுற வீடுன்னு வந்துருச்சு. அதில் எதனால வந்துச்சுன்னா பூசணிக்காவை சோத்தில் மறைக்கிறதுன்னு, அதனால தான் இந்த கதை. புரியுதா? தப்பு செஞ்சால் தப்பு செய்யக்கூடாது. தப்பை வந்து எதாக இருந்தாலும் கேட்டு வாங்கி சாப்பிட்றலாம். திருடி தின்னா இந்த மாதிரி தான். ம் நல்லது செய்யணும். நா நாலு பேருக்கு கொடுத்து கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிட்றது தான் நல்லது.